திருவெம்பாவை இரண்டாவது பாசுரத்தின் பொருளை இப்பொழுது காண உள்ளோம். அதைத் தொடர்ந்து அந்த பாடலையும் நாம் கேட்க உள்ளோம். பாசம் பரஞ்சோதி என்பார் என்று தொடங்கும் இந்த பாசுரமானது மிக அழகாக தோழிகளிடையே உள்ள உரையாடல் போல அமைந்துள்ளது, சிறப்பாக உள்ளது. ஒரு கவிதை நயத்தோடு மாணிக்க வாசகர் சிவபெருமானை வழிபாடு செய்ய தோழிகளை அழைப்பது போல் இந்த பாடல் அமைந்துள்ளது. இந்த பாடலில் பாசம் பரஞ்சோதி என்று சுவாமியை பரஞ்சோதி என்ற வார்த்தை கொண்டு அழைக்கிறார். பல இடங்களில் இந்த பரஞ்சோதி என்கின்ற வார்த்தை இடம்பெறுவதை நாம் காண்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு தோழியானவள், நீ எப்பொழுதும் இரா பகல், அதாவது இரவும் பகலும் பரஞ்சோதியே பெரியவர், அந்த அண்ணாமலையாரே வழிபாட்டுக்கு உகந்தவர் என்றெல்லாம் பேசக்கூடியவள். ஆனால் இப்படி பேசக்கூடியவள் இப்பொழுது உறங்கிக் கொண்டிருக்கிறாய். அந்த சிவபெருமானை வழிபாடு செய்ய நாம் எல்லாரும் தயாராக இருக்கும் இந்த சமயத்தில் இப்படி செய்து கொண்டிருக்கிறாயே, அணிகலன்களெல்லாம் பிரமாதமாக அணிந்து கொண்டிருக்கிறவள் நீ, ஆனால் இப்படி பேசிய வார்த்தைக்கு துணை போகாமல் மாறாக தூங்கிக் கொண்டிருக்கிறாயே என்று கூறுகிறார். அதற்கு உள்ளே இருந்த தோழியானவள் குரல் கொடுப்பதாக இந்த பாடல் வரிகள் வருகின்றன. நீங்களும் தான் அணிகலன்கள் அணிந்திருக்கிறீர்கள், அதனால் பாசம் அதிகமாக உள்ளது. நான் அணிகலன்கள் அணிந்திருப்பதால் பாசம் இல்லை என்றா கொள்ள முடியும் என்று கூறி அவள் இப்படியெல்லாம் ஏசுவது சரியல்ல என்று கூறுகிறார்கள். அப்போது வெளியில் உள்ள தோழிமார்கள், தேவர்களெல்லாம் காணுவதற்கு அரிதான சிவபெருமானை இந்த அருமையான பிரம்ம முகூர்த்த வேளையில் அவர்கள் எழுந்து சிவபெருமானை வழிபடுவதற்காக சென்று கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட இந்த அருமையான இனிமையான காலை பொழுதில் நீ இன்னும் தூங்கிக் கொண்டிருக்கிறாயே, இது நியாயமோ என்று கேட்பதாக இந்த பாடல் வரிகள் அமைந்துள்ளது. விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசும் மலர்பாதன் சிவபெருமான் என்று குறிப்பிடப்படுகிறது. இந்த சிற்றம்பலத்தான் என்று சொல்லக்கூடிய சிதம்பரத்தில் எழுந்தருளிருக்கக்கூடிய நடராஜ பெருமானை மனதில் கொண்டு இந்த வார்த்தை வரிகள் அமைந்துள்ளன. தேசன் சிவலோகன் தெல்லை சிற்றம்பலத்தான் என்று கூறுகிறது. அப்படிப்பட்ட இந்த தோழிகளானவர் உள்ளே உறங்கிக் கொண்டிருக்கின்ற தோழியை எழுப்பி சிவபெருமானை வழிபாடு செய்ய வரவேண்டும் என்று கூறுவதாக இந்த பாடல் வரிகள் அமைந்துள்ளன. ஈசனா கென்பார் யாம் ஆரேலோர் எம்பாவாய் என்று தோழியர் மற்றொரு தோழியை அழைப்பதாக இந்த பாடல் அமைந்துள்ளது. அப்படி பரஞ்சோதி என்கின்ற பெயரில் சுவாமி பரஞ்சோதீஸ்வரர் என்கின்ற தஞ்சாக்கூர் தேவார வைப்பு தலத்தில் அமைந்துள்ளதை பார்க்கிறோம். அந்த தலத்திற்கும் மாணிக்க வாசகர் எழுந்தருளி வழிபாடு செய்திருக்கிறார் என்று நாம் அறிகிறோம். அப்படிப்பட்ட இந்த சிற்றம்பலத்தானை வழிபாடு செய்ய தேவர்களெல்லாம் ஏத்துதற்கு உரிய சிவபெருமானை வழிபாடு செய்ய நாமும் விரைவில் எழுந்து செல்வோமாக. அவன் மலர் திருப்பாதங்களை காண கண்டு வழிபாடு செய்ய நாம் செல்வோமாக என்று தோழியர் அழைப்பதாக இந்த பாடல் வரிகள் அமைந்துள்ளது.
பாசம் பரஞ்சோதிக்கு, பாசம் பரஞ்சோதிக்கு என் வாயிரா பகல் நாம். பாசம் பரஞ்சோதிக்கு என் வாயிரா பகல் நாம். பேசும்போது எப்போது இப்போதாரமளிக்கே நேசமும் வைத்தனையோ, நேசமும் வைத்தனையோ, நேரிழையாய் நேரிழையே நேசமும் வைத்தனையோ, நேரிழையாய் நேரிழையே சீச்சிவயோ சீச்சிவயோ சிலவோ விளையாடி சீச்சிவயோ சிலவோ விளையாடி இயேசுமிடம் இதோ, இயேசுமிடம் இதோ விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசும் மல பாதம் தந்தருள வந்தருளோ தேசல் சிவலோகன், தேசல் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்துள், தேசல் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்துள் ஈசனார்க்கு அன்பாயா, ஈசனார்க்கு அன்பாயா ஆரேலோரும் பாபா எம்பாவா.
ஆ.